எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பதிவுகளுக்கு உங்களுடைய மேலான ஆதரவு நமக்கு இன்னும் ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக நம்மளுடைய சேனலின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஆன்மீகத்தால் இன்புற்று இருக்கணும். ஆன்மீக கலையை அனைவரும் பயின்று அதன் மூலமாக அவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் தப்பித்து கொள்ள வேண்டும். அந்த பிரச்சனைகளையும் நீங்கள் வென்று சாதனையாளராக மாறி மிகப்பெரிய அளவிலே ஒரு செல்வ செழிப்போடும் சகல ஐஸ்வர்யத்தோடும் இருக்க வேண்டும். அதற்காக தான் நம்மளுடைய சேனல் தொடங்கி பல பதிவுகள் அதன் மாதிரி போட்டுட்ருக்கோம். இப்போ இந் இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் முழுமையாக பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக தொழில் செய்பவர்கள் அதே மாதிரி பணமே என்கிட்ட தங்க மாட்டேங்குது, பண தடை இருக்குது, ஐஸ்வர்ய குறைபாடு இருக்கு, கடன் பிரச்சனையினால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த வீடியோ பதிவு ஒரு வரப்பிரசாதம். இப்ப சமீபத்துல ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டாரு, ஐயா நான் இந்த மாதிரி புதுசா தொழில் ஒன்று தொடங்கினேன், சாப்பாட்டு கடை. அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில் தான், அதில் எனக்கு நல்ல அனுபவம் இருந்தது. இதே சாப்பாட்டு கடை தான் வச்சுருந்தேன், ஓன் பிஸ்னஸ் தான். இப்போ கொஞ்சம் இடமாற்றம் செஞ்சு ஆரம்பித்தேன். நல்ல மெயினான இடம் தான், இடத்த பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் வியாபாரம் ஓட மாட்டேங்குதுங்க, என்னன்னு தெரியல, தொழில் நஷ்டம் வந்துருச்சு, இதுலேருந்து நான் தப்பிக்க என்ன செய்யறது, தொழில் வசியத்துக்கு ஏதாவது விஷயம் இருக்கா மாந்திரிகத்தில் அப்படின்னு கேட்குறாரு. இன்னும் சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் வீட்டில் பணமே தங்க மாட்டேங்குது, நல்ல மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறோம், ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறோம், நல்ல ஒரு செட்டில்டான மணி தான், இது ஒன்றும் குறைவான சம்பளம் இல்லை, இந்த பணத்தை நாங்கள் சேமிக்கணும்னு விரும்புகிறோம், ஆனால் பணம் இங்கே வரதும் தெரியல, அங்கே போகிறதும் தெரியல.
இப்படி பல பிரச்சனைகளை நாங்கள் அவதிப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் சுபகாரிய தடைகள் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. ஆண்கள் பெண்கள் என இருபாலருக்கும் இந்த திருமண தடை, குழந்தை பேர்ல தடை, புது வீடு கட்டுறதுல தடை, நிலம் வாங்குறதுல தடை, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் தடை மேல் தடைகள் வந்து கொண்டே இருந்து அவர்களுடைய வாழ்க்கையிலே சுபகாரியம் என்று ஒன்று நிகழாதா அப்படின்னுட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி சுபகாரிய தடைகளையும் நீக்கி கொடுத்து, நான் மூணு விஷயம் சொல்லியிருக்கேன். வியாபாரம் தொழிலில் சிறக்க, வீட்டில் பணம் தங்க, சுபகாரிய தடை நீங்க என்று சகலத்திற்கும் ஒரே பரிகாரமாக இந்த வெந்தய பரிகாரம் இருக்கும். அது என்னங்க வெந்தய பரிகாரம் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டின் அஞ்சரை பெட்டியிலே நிறைய ஜாமான்கள் இருக்கும். அதுல ஒவ்வொரு ஜாமானும் ஒவ்வொரு விதமான ஆன்மீக பலன்களை கொண்டு உள்ளது. இதுல இந்த வெந்தயம் அப்படிங்கிற ஒரு பொருள், இது நல்ல மருத்துவ குணமுடைய ஒரு பொருள். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா வெந்தயம் ஒரு தங்க மூலிகை. என்னங்க சொல்றீங்க, தங்க மூலிகையா? ஆமாங்க, இந்த காலத்துல தங்க புஷ்பம்னு ஒண்ணு இருக்கும். பெரிய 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 நடிகர்கள், அரசர்கள், ஆஹ் நல்ல எஜமானர்கள், அவங்கெல்லாம் இந்த தங்க புஷ்பத்தை உள்ளுக்கு எடுத்துக்குவாங்க. இந்த தங்க புஷ்பத்தை எடுத்துக்கிட்டா என்ன ஆகன் ஆகும்னா நரை திரை மூப்பு, அதாவது வயோதிகத்தை தள்ளி போட்டு இளமையை தக்க வச்சுக்கிறதுக்காகத்தான் இந்த தங்க புஷ்பத்தை அந்த காலத்துல சாப்பிட்டாங்க. இந்த தங்க புஷ்பம் இப்ப சாப்பிட முடியாது, ஏன்னா காஸ்ட்லி. ரெண்டாவது சாப்பிடக்கூடிய முறைன்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் நாம் ரொட்டீன் லைஃப்பில் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா நாம் ஒன்றும் பெரிய எஜமானர்கள் அல்ல. ஸோ அப்படி இருக்கவங்க என்ன பண்ணாங்கன்னா, தங்க புஷ்பத்திற்கு இணையான சக்தி கொண்ட மூலிகையை பயன்படுத்தினாங்க. செம்பருத்தி பூ, இந்த ஐந்து இதழ் கொண்ட செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, அது ஒரு தங்க தங்க புஷ்ப மூலிகை. தினம் ஒரு செம்பருத்தி பூவை சாப்பிட்றது அவ்வளவு நல்லது. சிகப்பு நிறத்தை கொண்ட ஐந்து இதழ் செம்பருத்தி பூவை அந்த மகரந்தத்தோடு நீங்க சாப்பிடணும். தினமும் காலையில ஒவ்வொன்றும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இருபத்தோரு நாள்ல உங்களுடைய உடல் சும்மா தக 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 தகன்னு ஜொலிக்கும். ஜொலிக்கும்னா வெள்ளையாயிடுவீங்கன்னு இல்லை, தேஜஸ் வந்துடும், நல்ல ஒரு பொலிவு, நல்ல ஒரு வசீகரம் ஏற்படும்.
நெக்ஸ்ட் ஆவாரம் பூ அப்படின்ட்டு இருக்கு. அந்த ஆவாரம் பூ இருக்கிற இடத்துல தங்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது காரணம் அப்படி இல்லை, ஆவாரம் பூ ஒரு தங்க பஸ்ப மூலிகை. ஆவாரம் பூவை நல்ல நிழலில் உலர்த்தி பொடி செஞ்சு சலிச்சு வச்சுக்கணும். வெள்ளை துணியில போட்டு சலிச்சு வச்சுக்கணும், பவுடர் மாதிரி. வஸ்திரகாயம்னு அது பேர். அதை செஞ்சு வச்சுட்டு தினமும் காலையில் ஒரு டம்ளர் சுடு தண்ணி, அதாவது வெந்நீரில், சுட சுடவும் இருக்கக்கூடாது ஆறியும் இருக்கக்கூடாது, வெந்நீரில் நீங்கள் அந்த ஆவாரம் பூ பொடியை ஒரு சிட்டிகை போடணும். ஒரு சிட்டிகைன்னா என்னென்னா உங்களோட கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேர்ந்து அந்த பொடியிலிருந்து எடுக்கிற அந்த அளவு தான் ஒரு சிட்டிகை எடுத்து போட்டு, அதாவது ஒரு கிராமுக்கும் குறைவான அளவு தான் ஒரு சிட்டிகை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி டெய்லி காலையில் நீங்கள் உள்ளுக்கு எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இருபத்தோரு நாளையில் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளே வருது. உடல்ல பல்வேறு பிரச்சனையினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் தீருது. இந்த மாதிரி பல வியாதிகளுக்கு இந்த ஆவாரம்பூ பொடி, அதாவது இந்த தங்க பஷ்ப மூலிகை பயன்படுது. நீங்கள் சர்க்கரை சர்க்கரை சர்க்கரைன்ட்டு பல லட்சம் செலவு பண்ணுறீங்களா, இதெல்லாம் பார்த்து செய்யுங்க. ஆனால் நாம் செய்ய மாட்டோம், நாம் அதெல்லாம் செய்யறது இல்லைல்ல, அது யாருங்க அதை செஞ்சிட்டு இருக்கிறது அப்படின்ட்டு. செஞ்சு பாருங்க, நல்ல பலன். அந்த வரிசையில இந்த வெந்தயமும் அடங்கும். வெந்தயத்தை தங்க மூலிகை என்று சொல்வதற்கு ரெண்டு காரணம் உண்டு. ஒன்று என்னன்னா மருத்துவ ரீதியா, அதாவது தங்க பஷ்ப மூலிகை வெந்தயத்தை டெய்லி நைட் தூங்கும் போது ஒரு கால் டீஸ்பூன், ஒரு பத்துலேருந்து பதினைந்து எண்ணிக்கையில் வெந்தயத்தை எடுத்து, சில பேர் ஒரு டீஸ்பூன்லாம் போடுவாங்க, அவ்வளோ போடணும்லாம் அவசியம் இல்லை. பத்துலேருந்து பதினைந்து எண்ணிக்கையில் வெந்தயத்தை எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த வெந்தயத்தை தனியாக எடுத்துட்டு நல்லா வாயில் போட்டுட்டு மென்று மென்று விழுங்கிட்டு அதில் ஊறின அந்த தண்ணியை அப்படியே குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, டெய்லி அதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கிழவனும் குமரனாவார். உடல் வயோதிகம் ஏற்பட்டு ரொம்ப முடியாமல் இருக்கிற கிழவன் கூட குமரனா மாற முடியுமா? ஏன்னா தங்க புஷ்பம் உடல்ல சேர்ந்துட்டே இருக்கு இல்லையா? அதனால இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆண்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த ஒரு எடிசனை பயன்படுத்துறது ஆண்களுக்கு அவ்வளவு நல்லது. இது வந்து மருத்துவ ரீதியா. ஆன்மீக ரீதியா இந்த தங்க உலோகம் இருக்கு இல்லைங்க, தங்க உலோகம், இந்த தங்க உலோகத்திற்கு இணையான சில மூலிகைகளாக இந்த வெந்தயத்தை நாம் சொல்லுகிறோம். வெந்தயத்தை சொல்லுவோம், மஞ்சளை சொல்லுவோம். இந்த ரெண்டு மூலிகையும் தங்கத்திற்கு இணையான மூலிகைன்னு சொல்லுவோம். சாரி, தங்கத்திற்கு இணையான உலோக மூலிகைகள்னு சொல்லுவோம். இப்போ ஒரு அக்ஷய திருதி வருது.
போய் தங்கம் வாங்குங்கன்னு சொல்கிறோம். இன்னைக்கு மூணு வேளை அரிசி வாங்கி பொங்கி சாப்பிட்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் எங்கே போய் தங்கம் வாங்கி சேர்க்கறதுன்னு சொல்கிறவங்க, எங்களுக்கும் ஐஸ்வர்யம் கிடைக்கணும், எங்களுக்கும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க என்ன பண்ணலாம்? அன்னைக்கு போயிட்டு அந்த அக்ஷய திருதி நாள்லையோ அல்லது ஏதாவது ஒரு சுப நாள்லையோ போயிட்டு மஞ்சக்கிழங்கையோ அல்லது கொஞ்சம் வெந்தயத்தையோ வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு கிண்ணம், ஒரு கண்ணாடி பவுலில் கொட்டி பூஜை அறையில் வச்சு சுவாமி லக்ஷ்மியை கும்பிட்டு ஒரு தீபம் ஏற்றி, சாமி இந்த முறை எங்களால் இதை வாங்க முடிஞ்சிச்சு, அடுத்த முறை ஒரிஜினல் தங்கத்தையே வாங்கி வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு வல்லமையை கொடு, சக்தியை கொடுன்னு வேண்டிக்கோங்க. இது செய்யறதுனால கண்டிப்பாலும் நீங்க தங்கம் வாங்கின பலனையும் அந்த வெந்தயம் மஞ்சள் வாங்கும் போது பெறுகிறீர்கள். உங்க பிரார்த்தனை இறைவன் செவிகளுக்கு கேட்கப்பட்டு அடுத்த முறை கண்டிப்பா தங்கம் வாங்கறதுக்கான அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள், கொடுப்பார் அந்த இறைவன். ஸோ இந்த வெந்தயத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. அட்டகர்மங்கள் எட்டில் இந்த தனவசியம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். என்னங்க தனவசியம்? பணமே இல்லை அப்படின்னுட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பணத்தை கொடுக்கறதும், இந்த தனவசியத்தினுடைய பிரிவுகளில் தொழில் விஷயம், வியாபார விஷயம், ஜன விஷயம் என்று நிறைய விஷயங்கள் இருக்கு. வியாபாரம் செஞ்சங்க நொடிஞ்சு போச்சு அப்படிங்கிறவங்களுக்கும், பணமே சேரலிங்க அப்படின்னுட்டு இருக்கிறவங்களுக்கும், சுபகாரிய தடைகளுங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த வெந்தயத்தை பயன்படுத்தி உங்களால் மிகப்பெரிய அளவிற்கு யோக பலனை பெற முடியும். எப்படின்னு நான் சொல்றேன். ஒரு வளர்புறை வெள்ளிக்கிழமை நாளன்று, பல பேர் இந்த வளர்புறை தேய்பிறையில கன்ஃபியூஷன் ஆயிடுறீங்க. பௌர்ணமி திதி முடிந்து வரும் நாட்கள் நீங்க பாத்தீங்கன்னா தேய்பிறையாக கணக்கீடு செய்யும். அமாவாசை முடிந்து வரும் நாட்கள் வளர்பிறையாக கணக்கீடு செய்யப்படும். அது வந்து நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் சில பேருக்கு என்னங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதனால நான் சொல்றேன் வளர்பிறை தேய்பிறை. இதுல வளர்பிறை வெள்ளிக்கிழமை எப்பயுமே நல்ல காரியங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வளர்பிறை திதியில செய்யறது தான் உத்தமம், சிறப்பு. அதுதான் நம்மளுக்கு பரிபூரண பலனை பெற்றுத்தரும். ஸோ வளர்பிறையில நிறைந்த வெள்ளிக்கிழமை நாளன்று. ஏங்க வெள்ளிக்கிழமை சூஸ் பண்றோம்? வெள்ளிக்கிழமை சுக்கிரனினுடைய நாள், சுக்கிரனினுடைய அதிதேவதை மகாலட்சுமி. எல்லாமே கனெக்ட் ஆகுதா உங்களுக்கு? ஸோ நாம் இதை செய்யறது பண விஷயம், தொழில் விஷயம், அதே மாதிரி சுபகாரியம் இருக்கிற தடைகள் நீங்க தான் செய்கிறோம். ஸோ என்ன பண்ணணும்னா, நீங்கள் பச்சை பட்டு வஸ்திரம் வாங்க வேண்டும். அதாவது பச்சை பட்டு நிறத்திலான துணி.
இந்த பச்சை பட்டு துணி கடைகளில் கிடைக்கும். சின்ன பீஸ் வாங்கிக்கோங்க. ஐயோ நீங்கள் பட்டு துணிங்கிறீங்க, ரேட் ரொம்ப இருக்குமோ, எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குதுங்க, அவ்வளோலாம் வாங்கணுங்கிறதில்ல. நார்மலாக ஒரு சின்ன பீஸ், ஒரு கைக்குட்டை அளவிலான பட்டு துணி பச்சை நிறத்தில் வாங்கிக்கோங்க. இந்த பச்சை நிறத்துக்கு என்ன சிறப்புன்னா, பச்சை என்பது குபேர நிறம். குபேரனுக்கு பிடித்தமான நிறம் பச்சை நிறம். பச்சை நிறம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கு குபேர கடாட்சம் நிறைந்து இருக்கும். இந்த பச்சை நிறத்திலான துணியை பயன்படுத்துகிற சரி, ஏங்க பட்டு துணியை பயன்படுத்துகிறோம்? பட்டு துணிக்கு இந்த ஆன்மீக விஷயங்கள் பட்டு துணியை வச்சு செய்யும் போது உடனடி பலன் கிடைக்கும். ஆன்மீக சாஸ்திரத்துல ஒவ்வொருக்குமே ஒவ்வொரு சூட்சமங்கள் இருக்கு. நார்மல் துணியில செஞ்சா ஒரு பலன், பட்டு துணியில செஞ்சா உடனடி பலன், டக் டக் டக்னு பலன்கள் கிடைக்குதுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உடனடி பலனை கொடுக்கும் பட்டு துணி. ஸோ ஒரு சின்ன பீஸ் பச்சை பட்டு வஸ்திரம் வாங்கிட்டு வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாள் காலையில பிரம்ம முகூர்த்த டைமிங்ல மூன்றரை டு அஞ்சு அதிகாலையில குளிச்சு முடிச்சுட்டு நீங்க சிகப்பு நிற உடை உடுத்திட்டு, இதை யாருங்க செய்யணும்? வீட்டில் இருக்கிற பெண்கள் செஞ்சா நல்லது. ஆண்களும் செய்யலாங்க, பட் பெண்கள் என்பவர்கள் அனைத்து ஸ்திரீமே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஸ்திரீகளுமே லக்ஷ்மியின் அம்சம். ஸோ பெண்கள் செய்யறது அவ்வளவு அந்த வீட்டுக்கு நல்லது. ஸோ என்ன பண்ணலான்னா, வீட்டில் பெண்கள் உங்களோட மனைவியோ தாயாரோ அக்காவோ தங்கையோ உங்களுடைய மகளோ யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்க கையால் செய்யுங்க. ஃபஸ்ட்டு தீபம் ஏற்ற வைங்க, நெய் ஊற்றிட்டு பஞ்சுத்திரி போட்டுட்டு தீபம் ஏற்றிக்கோங்க, சுவாமியை கும்பிடுங்க. அவங்க கையால் அள்ளி ஒரு கை அப்படியே அள்ளி வெந்தயத்தை அள்ளி அந்த பச்சை பட்டு துணியில சென்டரில் வச்சு கட்ட வேண்டும். கட்டுவதற்கும் நீங்கள் பச்சை நூலை பயன்படுத்துங்க. மூட்டையா கட்டுங்க, வெந்தய மூட்டை மூட்டையா கட்டுங்க. கட்டிய இந்த மூட்டையை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், பயபக்தியோடு வியாபாரம் தொழில் செய்யற மாதிரி இருந்தால் அங்க போயிட்டு இதை வச்சிருங்க. அதாவது நீங்க வியாபாரம் தொழில் செய்யற மாதிரி இருந்தா கண்டிப்பா பூ பூஜை செய்வீங்க, அதுக்குன்னு ஒரு சின்ன ஒரு செல்ஃப் மாதிரி ஒதுக்கி இருப்பீங்க. அங்க வச்சு தினமும் அதை தொட்டு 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 கும்பிட்டு வாங்க. தீபதூபம் காட்டும் போது அதுக்கும் சேர்த்து காட்டுங்க, மனசார வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாலும் பண விஷயம் நிகழும். வியாபாரம் தொழில் சிறக்கவே இல்லைங்க அப்படிங்கிறவங்க இதை செஞ்சீங்கன்னா அற்புதமான பலனுங்க. கண் கை மேலைங்க, கண்கூட பார்க்கலாம். நிறைய பேர் செஞ்சு பலன்கள் அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு வியாபாரம் சிறக்கலை, தொழில் சிறக்கலைன்ட்டு எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ வாங்கி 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 ஒன்றுமே சக்ஸஸ் ஆகலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மெத்தட் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ வியாபாரம் தொழில் சிறக்க இதை செய்யுங்க. வீட்டில் பணம் தங்க மாட்டேங்குதுங்க, என்னங்க பண்ணலாம்? அதை அப்படியே அந்த வெந்தய மூட்டையை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் வச்சுருங்க. வீட்டில் பீரோ இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வச்சுருங்க. டெய்லி பீரோவை திறக்கும் போது அதுக்கு ஒரு நமஸ்காரம், அதை தொட்டு கும்பிடுங்க. மகாலட்சுமி தேவியை நினச்சி குபேரரை நினச்சி தொட்டு கும்பிடுங்க. இப்படி செஞ்சால் என்னங்க ஆகும்? வீட்டில் பணம் தங்கும். பணமே தங்கலிங்கன்னு புலம்புறவங்களுக்கு பண வரவு ஏற்படும், வீட்டில் செல்வ கடாட்சம் ஏற்படும். இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் சுபகாரிய தடைகள் நீங்கணும். எங்கள் பிள்ளைக்கு பையனுக்கு கல்யாணமே நடக்கலைங்க, ரொம்ப கஷ்டமாயிட்டு இருக்குதுங்க, அவங்க என்ன பண்ணலாம்? பூஜை அறையில வச்சு கும்பிடணும். இந்த வெந்தய மூட்டையை பூஜை அறையில வச்சு டெய்லி தீப தூப ஆராதனை காட்டி வணங்கி சுவாமி கிட்ட வேண்டிட்டு பிரார்த்திச்சுட்டு வந்தாங்கன்னா அற்புதமான அளவில் ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளாகவே சுபகாரிய தடைகள் நீங்கிடும். கண்டிப்பாக சுபகாரியங்கள் வீட்டில் நடைபெறும். இந்த எத்தனை நாள் வரைக்கும் இந்த வஸ்துக்கு பவர் இருக்குன்னு கேட்பாங்க சில பேர். அதாவது அதுக்கு தான் நான் சொன்னேன் பட்டு துணியை பயன்படுத்துங்கன்னு சொன்னேன். பட்டு துணியில் வைக்கப்பட்ட எல்லா ஆன்மீக விஷயங்களுக்கும் மஞ்சள், குங்குமம், தகடுகள், எந்திரங்கள், இது எல்லாத்துக்குமே பவர் கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு மேல. அதனால இதை மாத்தணுங்கிற அவசியம் உங்களுக்கு வராது. இதுக்குள்ள அந்த அந்த வெந்தய மூட்டை பரிகாரத்தை நீங்க மாத்தணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா வெந்தயத்தை நாம மாசத்துக்கு ஒரு தாட்டி சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பீங்க, அப்படி இப்படின்னு. அதெல்லாம் தேவையில்லை, அப்படியே இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வேணா மாத்தலாம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு வேணா அந்த வெந்தயத்தை எடுத்துட்டு வெளியில நீங்க பறவைகளுக்கு போடலாம். சுத்தமான இடத்துல பூச்செடிக்கடியிலையோ மரத்துக்கடியிலையோ திறந்த வெளியிலையோ நீங்கள் போட்டிங்கன்னா அதை ஏதாவது உயிரினங்கள் சாப்பிடும். அதன் பிறகு அதே துணியை பயன்படுத்தலாம். இதே ப்ரொசீஜரில் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். நல்ல ப பலனாக இருக்குங்க. லக்ஷ்மி கடாட்சமும் குபேர கடாட்சமும் இணைந்து ஒரு இடத்துல செயல்பட்டு உங்களுக்கு இருக்கிற தடைகளை நீக்கி, கஷ்டங்களை நீக்கி, பிரச்சனைகளை நீக்கி ஒரு வளமான வாழ்வினை கொடுப்பதற்கு இந்த ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் போதும் என்று சொல்லுகிறோம். இதை வந்து செய்யறதுனால உங்களுக்கு இருக்கிற சில தோஷங்களும் நீங்குதுங்க. ஜாதக ரீதியா பார்த்தோம்னு சொன்னா சுக்கிரபலம் குறைந்தவர்கள், சுக்கிரபலம் குறைஞ்சா என்ன ஆகும்னா ஆண்களுக்கு திருமணம் நடக்கிறதுல காலதாமதமாகும், திருமண வாழ்வில் சண்டை சச்சரவுகள்லாம் வரும். ஸோ சுக்கிரபலம் குறைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் சுக்கிரபலம் கிடைத்து நல்ல முறையில் செல்வ செழிப்போடு வாழுவாங்க. ஏன்னா சுக்கிரன் என்பவர் செல்வ செழிப்பிற்கு அதிபதி, சுகபோகத்திற்கு அதிபதி. நல்லா சுகமாக வாழுவீங்க. கார், வீடு, பங்களா அந்த மாதிரி சுகமாக வாழுவீங்க. இந்த ஒரு எளிய பரிகாரத்தை யாரெல்லாம் செய்கிறீர்களோ அவர்களுக்கு குறைந்தது ஒரு இருபத்தி ஓரு நாட்களுக்குள்ளாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஏன்னா ஒரு விஷயத்தை நாம் செய்யறோம், எத்தனை நாளுக்குள்ள நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு கேள்வி இருக்கும் இல்லையா? அதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஓரு நாட்களுக்குள்ளாகவே தொழில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதை கண்ணால் பார்க்க முடியுது. அதே மாதிரி வீட்டில் சுபகாரிய தடைகள் நீங்கணும் அப்படின்னு இதை இதை பயபக்தியோட செஞ்சால் ஒரு நாற்பத்தெட்டு நாளில் நல்ல ரிசல்ட்டு. பீரோவில் வச்சுருந்தா ஒரு பத்து நாள்லையே நல்ல ஒரு ரிசல்ட்டு. இந்த வீண் விரயமாக பணம் செலவாகிறது நீங்குது. அதாவது யாராவது நமக்கு கொடுக்குற பணம் இருந்தால் அது திரும்பி நமக்கு நம்மளோட நம்மளோட கைக்கு வருது. இந்த மாதிரி நிறைய இந்த பண விஷயத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் ஒரு பத்து நாளைக்குள்ளேயே நீங்கிறது. வீட்டில் பணம் நல்லபடியாக தங்குது. நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்து நல்ல ரிசல்ட்டு சொல்லி இன்றளவும் இன்றளவும் பல பேரின் நம்பிக்கையை பெற்ற இந்த வெந்தய மூட்டை பரிகாரத்தை உங்களோடு நான் இந்த பதிவிலே ஷேர் செய்தேன். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க. பயபக்தியோட சிரதையோட செஞ்சு பாருங்க, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.